எனக்குள் என்னை போலே எங்கும் நிறைந்தவரே, எனக்குள் என்னை போலே
எங்கும் நிறைந்தவரே,
ஏழைக்காரர் ஓரே வந்தும் இறங்கிறவாய் ஓகநாயகனே சண்முகான ஓகநாயகனே
எள்ளுக்குள் எண்ணெய் போல எங்கும் நிறைந்தவரே, எள்ளுக்குள் எண்ணெய் போல எங்கும் எனக்கு வரம் அளிக்க வந்து தரும் ஐயா ஓங்கன நாயகரே, முருகா ஓங்கன நாயகரே.
நிறைந்தவரே.
போடி பைத்தியக்காரி, எந்த நேரமும் உங்க உலகம் மலைக்கு அழகர் வளப்பா இருக்குது, போயிட்டு வாங்க என்ன சொல்லி ஆசாரி சொல்லையிலே சொன்னாங்க மனைவி காமாட்சி, கேடு வரும் பின்னே அது கெட்டு வருமா முன்னே, இவனுக்கு புத்தி கெட்டு போச்சு, இவனுக்கு போய் உயிரோட வரவா போறேன்.
ஆமா. ம். சரி. ஆ. முன்ன ஆமா. ஆமா.
அன்னைக்கு தாலி புடுங்கினேன்,
ஆ.
ஆமாம், வெறும்
அன்னைக்கு போகல, இன்னைக்கு இந்த
ஆமா.
சரடரா இருக்குது.
சரடையா மிச்சம், சரடை முடி,
ஆமா
ம்.
இந்த சரட்டத்து காலு கட்டுனா அடி நல்லதா போச்சு போ,
ஆமா, எத்தனை பத்து போவ.
இதை விட
நாளைக்கு வந்து வேற கல்யாணம் பண்ணிக்கிற நீ போடி அப்படின்னு போட்டு ஆசாரி புறப்பட்டு வருகிறான்.
ஆமா. சரி.
ஆமா
வருகிறார்.
அப்ப இவையெல்லாம் அண்ணன் தம்பி ஆயிரம் பேர் வந்து
ஆமா.
சரி.
ஒளிஞ்சிருக்கிறாங்க.
ஆஹா.
வெள்ளாங்குளத்துக்கு பக்கம் வந்து ஒளிஞ்சிருக்கிறாங்க.
சரி.
ஆமா
இந்த ஆசாரி ஒரு சீக்கிரமாக திங்கட்கிழமை காலையில நேரமே வருகிறார் வளநாடு.
ஆமா
ஆஹா.
வளநாடு வருகின்ற பொழுது
ஏ
ஆ.
ஒருவரத்தை வண்ணாமலை இப்ப குலக்கூட மண்டபத்துல பூஜை எல்லாம் முடித்து
உடைச்சு.
சரி.
ஆனால்
ஏ
குலதெய்வத்தை வேண்டிவிட்டு வெளிப்பட்டு வருகின்ற பொழுது ஆசாரி வந்து முன்னால் நிக்கிற ஒன்னா வா வா வா
ஆமா. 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 சுவாமி சுவாமி எஜமானே, திங்கட்கிழமை என்னைக்கு ஆ காலை நேரமே எஜமாங்க சுவாமி.
ஓய், அப்படியா? அப்பா செம்பவண்ணா சற்றே பொறுத்துரு.
ஆ
ஏனுங்க சார்?
பொன்னாமலசாமி என்னைக்கும் கொடுத்த வாக்கம் மீறப்படானப்பா.
ஆமா
சரிங்க சார்,
இதோ வார் தஞ்சாவூர் சென்று விடைபெற்று வருகிறேன்.
சரி.
நல்லதுங்க.
அப்படி என்று ஒரு ஒருத்தர் பொன்னாமலசாமி தானே தங்களோட அரண்மனைக்கு ராஜ மகளே ரதியே ரஞ்சிதமானகிரியே தருயவன் வரகார பஞ்சவரணகிரியே
ஆமா. மகள நதிய குலரஞ்சிதமான கிளிய தம்பி தங்கார் வாராரா ஒன்னாவரண கிளிய
பொன்னாரோட அரண்மனைக்கு ராஜ மகளே ரதியே ரஞ்சிதமானகிரியே பொன்னரண்ணன் வரகார பஞ்சவரணகிரியே
எங்க பொன்னார அரண்மனைக்கு ராச மகள ரதிய குலரஞ்சிதமான கிளிய தோல்வியமே வாராரே அண்ணாவரண கிளிய.
எங்க தங்க அரண்மனைக்கு தருமாறண்ணன் வந்தாரோ பொன்னாரண்மனைக்கு ஒரு சாமி வந்து நின்று அப்ப தங்கா வருவை கட்டத்தானே அம்மா தங்கமே, ஆனால் சிங்க முகத்தழகன் திருமொழிய குமரசங்கு பொன்னாம்பலசாமி இருவர் ரெண்டு பேர் சேர வருவீங்கள் அண்ணா.
அடடே அம்மா இம்புறவி அண்ணா அண்ணா அண்ணா
ஆஹா.
இன்றைய தினமானது வாருங்கள் அண்ணா.
நீங்க தனியா வந்திருக்கிறீங்க
ஆமா.
வாடி முகம் சோர்ந்து வர்ண முகம் தான் சோர்ந்து, ஏங்கி முகம் வாடி என்ன முகம் தான் சோர்ந்து.
சோர்ந்து. ஆமா.
ஏனுங்க அண்ணா, தம்பிகை தனிப்பிருந்து தர்மன் மட்டும் வந்திருக்கிறீங்க அண்ணா.
அண்ணா அண்ணா
வரியண்ணா பரி என்னங்க அண்ணா கராங்கம் எனக்கு அறியோ சொல்லுங்க.
என்னங்க அண்ணா எனக்கறியோ சொல்லுங்க அண்ணா.
வீகாரங்காலே நலமுடானே சொல்லுங்க.
நடந்தோ வேகாரங்காலை நலமுடனே சொல்லுங்க அண்ணா.
அண்ணா பெரியண்ணா என்ன காரணம்னு கேட்கிற?
புரவி அண்ணா. ஆமாங்க அண்ணா.
ஆனால் தங்கமே, இந்த வளநாட்டுக்காரன் வரகுன்னா பெருங்குடியார் தானே செங்கோல் கையில் பிடித்து சீமையெல்லாம் ஆட்சி பரிமாறம் செய்து வருகின்ற பொழுது தங்காயி ஒரு தங்கவல்ல ஏவாரி பொழுதரங்கிற நேரத்தை கொண்டு வந்த வல்லத்தை கொண்டு வந்து கொடுக்கும்.
அண்ணா அண்ணா எம்புரவி அண்ணா. ஆ ஆமா ஆ
ஆனா பொழுதரங்க வந்தவனை போகச் சொல்வது வழக்கம் அல்ல, தர்மம் அல்ல, நீதி இல்லை
உண்மைதானுங்க.
ஆஹா
என்று சொல்ல அவனை தங்க வைத்தேன்.
ஆ
ஆ
ஆனா தங்கவல்ல ஏவாரி சூழ்ச்சியானது பண்ணி வந்திருக்கிறான்.
ஆ ஆமாங்க சுவாமி.
வெளியால பார்த்தா மாதாங்கி பலகை மேல இருந்த வல்லமானது வெப்ப சூட்டு நாளே
ஆ
ஆமா
தங்கமுலாம் உருகிவிட்டது.
ஆஹா
மரவல்லமாக காட்சிகளுக்கு நான் அதை எடுத்து கொடுக்கல.
ம் சரி.
இந்த தங்கவல்ல ஏவாரியானவன் ஐயோ பெரிய ஊரை வச்சுக்க வர கரிய வளர்த்து கையில கொடுத்து ஓடுறான்னு சொல்றத ஓட சூழ்ச்சி பண்றீங்களே சுவாமி
ஆஹா ஆ
ஆமா.
ஆமா ஆஹா ஆமா ஆமா
என்று சொல்லி அவன் அழுகிற நடிக்கிறான். அம்மா சரி சத்தியமானது வண்ண சொல்லி அம்மா வெள்ளாங்குளத்துக்கு
ஆ அண்ணா
ம்
எனக்கு சத்தியமானது வண்ண வர சொல்லிக்கிறான் தங்கமே.
அண்ணா
தங்கமே.
நான் ஒரு டீக்காவாக வெள்ளாங்குளம் சென்றதான் தங்கமே.
அண்ணா
ஆமா
நான் சத்தியமான செய்து கொடுத்து வருகிறேன் தங்காயி.
ஆமா
எனக்கு போய் வாங்க அண்ணானு போகாவிடே
யாரும் தங்கம்.
விடை கொடுத்து அனுப்பியது மெய்யானால் தங்காயி
அண்ணா
ஆமா
நான் ஒரு சீக்கிரமாக வெள்ளாங்குளமானது சென்று தட்டான சத்தியமானது முடித்துவிட்டு
சென்று
அண்ணா
ஒரு சீக்கிரமாக வரும் தங்கை போய் வருகிறேன்.
அண்ணா எம்புறவி பெரியண்ணா
ஆ
ஓ
என்னம்மாட்ட பொன்னார் அண்ணா. அண்ணா என்னம் பாடை முகத்து ராசாவே பாடை முகத்து ராஜா மண்ணா.
சுவாமி அண்ணா
அண்ணா
சுவாமி அந்த பரமாகத்து பொன்னார் அண்ணாவா பரமாகத்து பொன்னார் அண்ணாவா.
எம்புறவி அண்ணா நடந்த கனவுகளே
தங்கமே,
ஆஹா
அண்ணா அந்த அருங்கிடி எங்கண்டேன் அண்ணா, அருங்கிடி எங்கண்டேன் அண்ணா.
அண்ணா அந்த அரங்கிலேயும் கண்டங்கேனாவா நானா அரங்கிலேயும் கண்டேனாவா.
அண்ணா அண்ணா இந்த பொல்லாத கனவுகளே
ஆமா
நான் இந்த பொற்கொடியா கண்டேன் அண்ணா, பொற்கொடியா கண்டேன் அண்ணா.
அமரிதங்கமே ஆகாத கனவுகளும் பொல்லாத சொப்பனத்தை கண்டுங்களே என்ன காண கண்டையம்மா தங்கையாரே
அண்ணா ஆமாங்க அண்ணா.
ஏ தங்கையாரே,
எனக்கறியா சொல்லும் அம்மா தங்கையாரே.
தங்கமே, நீ என்னக நாங்க கண்டையம்மா தங்கையாரே, நீ எனக்கு நீ சொல்லும் அம்மா தங்கையாரே.
என்ன கனவு வந்தாய் எனக்காரிய சொல்லுவம்மா அந்த கண்ட கனவு காலை அந்த காரணத்தை
சொல்லு மாமா. எம்புறவி பெரிய அண்ணா தொட்டான் சதி கூப்பிடுறான்னு சொல்றீங்களே சுவாமி அண்ணா.
தங்கமே. ஆமா.
வெள்ளாங்கோலாங்காடு போய்
அடடா
எம்புறவி அண்ணா.
ஓ
ஆ அண்ணா
எம்புறவை அண்ணா,
ஆமா
ஆ
நீங்க இப்படி சத்தியமாக போக பாருங்கள் அண்ணா.
அண்ணா
ஆமா
அண்ணானைக்கு தங்கோ வல்லம் மல்லங்கண்ணா, தங்கோ வல்லம் மல்லங்கண்ணா. அண்ணா ஏதோ தலையார காந்தோ வல்லம், தலையார காந்தோ வல்லம். எம்புறவி அண்ணர்களும் அண்ணாது பொண்ணோ வல்லம் மல்லங்கண்ணா, பொண்ணோ வல்லம் மல்லங்கண்ணோ. அண்ணாத மோதம் செய்யலாம், மோதம் செய்யலாம்.
அண்ணாயாத பொண்ணு
எம்புறவி என்னகளும்
உங்களுக்கு போன போன வந்த வல்லம் போன போன வந்த வல்லம்.
எம்புறவி அண்ணா, நீங்க சத்தியத்துக்கு வெள்ளாங்குளம் போக போறங்கள் அண்ணா.
அண்ணா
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 ஐயோ இன்னைக்கு ஒரு தாங்க வல்லம் அல்லோ அண்ணா.
அடடா
நீங்க வெள்ளாங்குளம் போனா உங்களுக்கு பார்க்கணும். தாளையார கலந்தோ வல்லோம், தலையார கலந்தோ வல்லோம்.
அண்ணா எங்க தாயார கோவந்தாரோ உங்களை எங்க தாயார கோவந்தாரோ.
நீங்க வெள்ளாங்குளம் அளந்து போன பாருங்கள் அண்ணா.
ஆமா
ஐயோ அது பொண்ணோ வல்ல மல்லங்கண்ணா.
அடடா
அங்க போனா இந்த போனா உடைக்க வந்த வல்லோம், போனா உடைக்க வந்த வல்லோம்.
அண்ணா உங்களுக்கு ஒரு பிறவாசம் தூரமா பிறவாசம் தூரமா.
ஐயோ வரியம்மா, இந்த
ஆ
ஆமா
வெள்ளாங்குளத்தை போனீங்க பாருங்களம்மா.
ஆஹா
ஐயோ இந்த தட்டா ஜாதிப்பா
ஆமா
ஆமா
சத்தியத்துக்கு போன இடத்துல உங்களே ஐயோ இந்த தலை மேல் கல் போடுவானும், தலை மேல் கல் போடுவானும்.
ஆ அண்ணா எங்க
அண்ணா
அண்ணா உங்களுக்கு தாட்டியானும் போடுவானே அங்க தாட்டியானும் போடுவானோ.
ஆயால வரியண்ணா, ஐயோ வேண்டாங்கோ.
பாட்டாங்கோ அண்ணரானே நீங்கோ அண்ணரானே பாடி பாடி போவர்க்கு பால் வந்தாலும் பாடி பாடி போவர்க்கு பால் மங்காளம் பழைய பக்கீரம் போவர்க்கு சுபமங்காளம். சுபமங்காளம் ஜெயமங்காளம் ஜெயமங்காளம் சுபமங்காளம். சாமி என்று வடசேவை சோழனானத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.